Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை விமான நிலையத்தில் அமைச்சரை தடுத்து நிறுத்திய மத்திய பாதுகாப்பு படையினரால் பரபரப்பு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளை முடித்துவிட்டு மும்பை செல்வதற்காக கோவை விமான நிலையம் வந்தடைந்தார். கோவையில் இருந்து மும்பையில் நடைபெறும் நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக அவர் கிளம்பினார். அப்போது கோவை விமான நிலையம் வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு திமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஏராளமான தொண்டர்கள் குவிந்திருந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமான நிலையத்திற்குள் செல்லும் பொழுது அவரை மட்டும் உள்ளே அனுமதித்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் உடன் வந்த அமைச்சர் முத்துசாமி மற்றும் மாவட்ட நிர்வாகிகளை அனுமதிக்கவில்லை. இதனால் விமான நிலையத்திற்கு வந்திருந்த திமுக தொண்டர்கள் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அமைச்சர் யார் என்று கூற தெரியாமல் பாதுகாப்பு பணிக்கு எப்படி வருகின்றார்கள் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் விமான நிலையத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் முத்துசாமி விமான நிலையத்திற்குள் சென்று உதயநிதி ஸ்டாலினை வழி அனுப்பி வைத்து திரும்பினார். பின்னர் சம்பவம் குறித்தான செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் முத்துசாமி, பாதுகாப்பு படையினர் சரியாக கவனிக்காமல் இருந்துவிட்டனர் எனவும், அதே சமயம் பாதுகாப்பு என்பது முக்கியம் என்பதால் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை என தெரிவித்தார்.
உள்ள போகணும்னா
இருங்க இருங்க, தள்ளாதவங்கள தெரியாதுன்னு சொல்றாங்க. தெரியாத போலீஸ் எதுக்கு வச்சிருக்கிறாங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
தெரிஞ்ச போலீஸ் வைக்கணும்ல. மக்கள்
யாருன்னு தெரியாம நெஞ்சில கை வச்சு தள்ளிட்டு போறாங்க.
மக்களை மட்டும் இப்படி தள்ளுறாங்கல்ல, மிலிட்டரி போலீஸ்ங்கிறான்.
ஒரு அமைச்சர் உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
இருப்பா முத்து, யாரோ ஒருத்தர் பேசினா தெரியும். ஒரு அமைச்சர் வர்றாரு, தெரியலங்கிறாங்க இவங்க. தெரியாத போலீஸ்காரரை, தெரியாத மிலிட்டரிக்காரரை எதுக்கு நிக்க வைக்கிறாங்க? எங்களை நாங்க ஒருத்தர் போனா ஒத்துக்குவாங்களா? நாங்க ஒரு மனிதர் போய் அவருக்கு உதயநிதி பாக்குற ஒத்துக்கிறாங்களா? போலீஸ்கார ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கல்ல. மினிஸ்டர் போறதுக்கு ஏன் விட மாட்டேங்கிறாங்க? தெரியாதுங்கிறாரு அவரு. தெரியாதவரை எதுக்கு நிக்க வைக்கிறாங்க?
அதான் கேக்குறேன்.
எங்க அமைச்சரை உள்ள விட இல்லைன்னா இவன் யாரு?
ஒண்ணுமே தெரியாதவன் எதுக்குங்க சார் நிக்கிறா பாதுகாப்புக்கு? பூரா சேட்டாளுங்க தான் நிக்கிறாங்க.
எங்க அமைச்சரை அடைச்சு வைக்கிறதுக்கு இந்த ஆள் யாரு?
தமிழ் போலீஸே இல்ல. தமிழரை வச்சிருந்தா தெரியும்.
நெஞ்சில வச்சு தள்ளுறாங்க.
நெஞ்சில கை வச்சு தள்ளி, கைய வச்சு தள்ளுறாங்க.
நெஞ்சில அவர் கையை வச்சு இப்படி தள்ளுறாங்க சார். அவங்களுக்கு அவங்க பாதுகாப்பு கொடுக்கறவங்களுக்கு யாருன்னு தெரியல, அமைச்சர் யாருன்னு தெரியல.
விட மாட்டேங்கிறாங்க.
போலீஸ்காரரு ஒரு அமைச்சர் உள்ள போகிறதுக்கு அலோடு இல்லாம புடிச்சு நெஞ்ச புடிச்சு தள்ளுறாங்க. அப்படி தள்ளுறது நியாயங்களா? அப்ப எதுக்கு போலீஸ்னு இங்க நிக்கிறாங்க? தமிழாள் போலீஸே இல்ல, பூரா இந்திக்கார போலீஸ் தான் இருக்கிறாங்க. இந்திக்காரர் இருந்தா யாரு இருந்தாலும் புடிச்சு தள்ளு தள்ளுன்னு தள்ளி நெஞ்சோட புடிச்சு தள்ளி கொண்டு போய் விட்டா அது என்னங்க?
நேசன சைடுல வேணாம்.
இப்ப இந்த ஒயர் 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 ரமேஷ், நீங்க வெளியில வாங்க முதல்ல. ரமேஷ் கூப்பிடுறதுக்கு.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. ரமேஷ் எங்க? இந்த ஒயரு.
நாங்க நினைக்கவே இல்லை.
நான் என்ன பண்ண முடியும்? அது
மைக் கம்பி இருக்கு.
கொஞ்சம் லோகோ கீழே இருக்கு எல்லாத்தையும்.
எல்லாம் ஒரே ஒரு விஷயம் தானே. ஒரு விஷயம். சரி.
கேமரா.
ஆனா இப்ப நீங்க வரும்போது மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் யாருன்னு தெரியாம பேசிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது அவங்களுக்கு யாருன்னு தெரியாமல் நிறுத்தினாங்க ஒன்று. அடுத்தது ஒரு பாதுகாப்புங்கிறது முக்கியம், அது அவங்களுடைய கடமை. வேணும்னு நிறுத்தினாக்கா அது நாங்கள் வேறு மாதிரி எடுப்போம். அப்படி இல்லை, வரும்போது அவங்க சரியாக கவனிக்கலை அந்த கூட்டத்தில். அடுத்தது ஒரு பாதுகாப்புங்கிறது எல்லாத்துக்கும் முக்கியமானது. அதனால் அது ஒரு பெரிய விஷயமா எடுக்கலை நாங்கள்.
இல்ல, திமுக நிர்வாகிகளை வந்து ஒரு அமைச்சர் வராங்க.
இல்லை, அது வந்து அவங்க வந்து ஒரு வருத்தமாக இருக்கும், தெரியல அவங்களுக்கு. அதனால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம். அது ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு மொத்தத்தில் ஒரு பாதுகாப்புக்காகத்தான் பண்ணுறாங்க.
சார், போலீசார் இவ்வளவு பேர் கூட இருந்துமே அவங்க வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற.
இல்லை, அவங்களுக்கு சொல்லும் போது அதை வந்து அவங்களால கவனிக்க முடியல. அந்த சத்தத்தில் அந்த மாதிரி ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் கவனிக்க முடியல. அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. வேணும்னு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நாங்களே வந்து உங்களை மீட் பண்ணியிருப்போம். அது வேணும்னு பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியல.
ஓகே, நன்றிங்க.